வணக்கம். அணிப்புகழ் 1800 860வது புகழாகும். பெருங்கருணை வாழியனுடைய பண்ணாகும். தத்தத்தனந்தன தந்த தனதான தத்தத்தனந்தன தந்த தனதான குத்துத்தனங்களுள்ள பெண்கள் கினிதான கொத்து சுகங்களென சென்றே துறவாடி கொத்து சுகங்களென சென்றே துறவாடி வைத்த குணம் துணைவி மைந்த சகமோடு வைத்த குணம் துணைவி மைந்த சகமோடு மட்டற்றமைந்திடின் அன்பீர் குயிர் வாழ்வேன் முருகா மட்டற்றமைந்திடின் உன் அன்பிற்கு உயிர் வாழ்வேன். நத்தி தொழும் பிதுரறிந்த பொருளோனே நத்தி தொழும் பிதுரறிந்த பொருளோனே நட்புற்ற அன்பர் சூரர் அன்பீர் கெடியோனே நட்புற்ற அன்பர் சூரர் அன்பிற்கு எளியோனே சுத்த பெருங்கருணை குன்று துறைவோனே சுத்த பெருங்கருணை குன்று துறைவோனே துட்டற்குலம் கெட வெகுண்ட பெருமாளே துட்டற்குலங்கெட வெகுண்ட பெருமாளே முருகா முன்வா ஏழைக்கும் அன்பர்க்கும் என்றென்றும் இறங்கி வா முருகா முருகா முத்தமிழ் தலைவா வா முருகா.